தமிழ் இலக்கிய விருதினை ஏற்பதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய Su.Venugopal ஐயா அவர்களுக்கு மலர் மாலை அணிவிக்க நம் பள்ளியின் முதல்வர் திருமிகு பி. முருகதாசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ் இலக்கிய விருதை ஏற்று இருக்கக்கூடிய திருமிகு Su.Venugopal ஐயா அவர்களை ஏற்புரை வழங்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
நண்பர்களே வணக்கம். இந்த விருது தமிழ்ச்செல்வன் தொலைபேசியில் சொன்னபோது ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. அது என்ன தயக்கம்னா, இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து வாங்கிக்கிறேன்னே அப்படின்னு. ஏ வாப்பா நீ ஒரு வாக்கில் அப்படின்னாரு. அது சந்தோஷமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, பாரதி இன்னைக்கு இப்படி இருந்திருந்தா இந்த எஸ்ஆர்வி கல்லூரி மாதிரியோ அல்லது அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கல்லூரி அல்லது இந்த பள்ளி இருந்திருக்காது. எஸ்ஆர்வி பள்ளி மாதிரி ஒரு பள்ளி இருந்திருக்காது. ஆங்கில அரசுக்கு முன்னாடி அப்படி நடத்த முடியாது. ஆனால் இந்த நிர்வாகம் போன்ற மனிதர்கள் இருந்திருக்க முடியும். பாரதி திருவனந்தபுரம் வந்தபோது வையாபுரி பிள்ளை சின்ன பையன் ஓடி போய், நாளைக்கு வந்து நீங்கள் எங்களுடைய சைவ மன்றத்தில் பேச முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் நாளைக்கு எங்கே வர்றது உங்களை கேட்க சந்திக்கல, இந்த இடத்துலையே, இந்த நம்ம திருவிளையாடல் புராணத்தில் சிவாஜி கணேசன் சொல்கிற மாதிரி இந்த இடத்துக்குள்ளே வந்து நிற்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது பாண்டிச்சேரியில் இருக்கார், மாறு வேடத்தில் வந்திருக்கிறாரு. இதை போய் அங்கே சைவ மன்றத்தில் சொல்லும்போது, எப்பா அவன் ஒரு ஆங்கிலேயனுக்கு எதிராக இருக்கிறவன்ப்பா, அவனை கொண்டு வந்து அந்த சைவ மடத்தில் வந்து பேசணும்னா அந்த சைவ மடத்தவே என்ன பண்ணுவான், மூடி விட்டுருவான் என்று ஒரு பெரிய பேரறிஞர், தமிழ் அறிஞர், இப்போதைக்கு அந்த பெயர் நான் சொல்ல விரும்பலை, பேரறிஞர் சொல்லி தடுத்துட்டார். மறுநாள் வையாபுரி பிள்ளை போய் அந்த இடத்துல நின்ற போது தயங்கி வெக்கப்பட்டு தலையை குனிந்து நிற்கிறார். என்ன தம்பின்னு சொல்கிறாரு. ஐயா இந்த மாதிரி உங்கள் பேசுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னு. பரவாயில்லை, இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு போயிட்டார். இன்னைக்கு அந்த மாதிரி இன்னைக்கு இத்தனை எழுத்தாளர்களை இத்தனை கலைஞர்களை இந்த பள்ளி கொண்டாடுவது போல அல்லது இந்த நிர்வாகக்குழு கொண்டாடுவது போல ஒரு பாரதியை கொண்டாடி இருந்தால் பாரதிக்கு பின்னாடி ஒரு 30 பாரதி தோன்றியிருப்பார். ஒரு புதுமை பித்தனை கொண்டாடி இருந்தால் ஒரு 10 புதுமை பித்தன் வந்திருப்பாங்க.
ஒரு கு அழகிரிசாமியை கொண்டாடி இருந்தால் ஒரு 15 ஒரு கு அழகிரிசாமி, புதிய கு அழகிரிசாமி வந்திருப்பாங்க. இந்த தமிழ் மண், இந்த தமிழ் எழுத்து உலகம், உலகத்திற்கே ஒரு பெரிய ஒரு கலங்கரை விளக்கமாக ஒரு மாபெரும் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பட்டாளம் உருவாயிருக்கும். ஆனால் அதை உருவாக்கலை. அது இப்போ நம்ம சொன்னோம்னா போனது போகட்டும், ஆனால் நாங்கள் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடத்துகிறாங்களே, உங்களுக்கெல்லாம் நன்றிங்க. நீங்கள் வந்து இந்த மாணவர்கள் மத்தியில் வந்து இந்த 15 ஆண்டுகளாக இதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? இந்த கூட்டத்திலிருந்து ஒரு 10 பேர் ஒரு இசையில், இன்னைக்கு ஒரு மியூசிக் தம்பி மியூசிக் போட்டார், பிரம்மா அவர் பையன் வரும்போது அவனுக்கு கையை கொடுத்தேன் நான். ஒரு இசையில், ஒரு தபேலாவில், ஒரு நடனத்தில், ஏதோ ஒரு துறையில் நீங்கள் முன்னேறணும்னா ஒரே ஒரு ரகசியம்தான். உங்கள் அப்பா கைவிடலாம், உங்கள் அம்மா கைவிடலாம், உங்களுடைய சுற்றம் கைவிடலாம், அல்லது இந்த சமூகம் உன்னை கைவிடலாம். ஆனால் ஒன்னே ஒன்று கைவிடாது, உன்னுடைய உழைப்பு. கடவுளே தடுத்தாலும் சரி, நீ எழுத முடியாது என்று சொல்லி ஒரு கோடு வரைந்தாலும் கூட அந்த கடவுளையும் மண்டியிடக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அது ஓம் நெஞ்சுக்குள்ள உருவாக்கி கொண்ட ஒரு நெருப்பு. அந்த நெருப்பை எந்த தணலும், அந்த தணல் பற்றி எறியும் போது எந்த நீரும் எந்த கடலும் அவிக்க முடியாது, அணைக்க முடியாது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருக்கு. இங்க இருக்கிற வந்தவங்களாம் அந்த உழைப்புல தான் நிற்கிறாங்க. எனவே நிச்சயமா நீங்க விரும்புறதை செய்ய முடியும். ஒரு பாரதி சொன்ன மாதிரி தான், புல்லை நகை உருக்கி, புல்லவே நீங்க வந்து என்ன பண்ணிடலாம், ஒரு நகையா மாத்திரலாம். அது இந்த பள்ளி செய்ய முடியும். புல்லை நகை உருக்கி பூவை வியப்பாக்கி, பூவவே வந்து அந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வியப்பா மாக்கலாம். மண்ணை தெளிவாக்கி விண்ணை வெளியாக்கி, இந்த விண்ணு இருக்கு இல்லைங்களா, இந்த விண்ணவே என்னுடைய கைக்குள்ள கொண்டு வரலாம் என்று நினைக்கக்கூடிய இந்த பருவம், அந்த பருவத்தில் உங்களுடைய உழைப்பு தான் மிக முக்கியமானது. என் கிராமத்தில் பஸ் வசதி இல்லை, பாஸ்கர் சக்தி நடந்து வந்து தான் என்னை பார்க்க முடியும். ஒரு முறை தோட்டத்தில் இருக்கேன், ஒரு பெரிய கீரைக்கட்டு, நான் எவ்வளோ பெரிய கீரைக்கட்டாய் தூக்கிடுவேன், தலை உள்ளே போயிடுச்சு, கண்ணு இந்த இவ்வளோ தான் தெரியுது. ஒரு மனுஷன் இப்படி வர்றாரு, ஓடையிலிருந்து வந்துட்டேன். வேணுகோபால்னு இங்கே ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்க்கணும் அப்படின்னாரு. அப்படியா, இங்கே தான் தோட்டத்துக்கு போயிருக்காருன்னு சொன்னார். ஆமாம், அவருக்கு தோட்டம் எங்கன்னு கேட்டார். இப்படியே போங்க, ஓடைக்குள்ளே போனால் போகணும், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். வேணுகோபாலை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொன்னார். நடு குளத்துல நான் தான் அந்த வேணுகோபால்னு சொன்னேன். சரிங்களா, இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறார் இல்லைங்களா இந்த இது. எனவே அந்த நம்மளை தேடி வர்றதுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்றைக்கி காலையிலிருந்து பார்க்கும்போது இந்த விஷயத்தை நம்ம ஒருவேளை தவற விட்டுருப்பேனான்னு ஒரு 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 மகிழ்ச்சியும் இருந்தது. அந்த மகிழ்ச்சியை உங்களோட வந்து நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன்.
சைலஜா மேடம் சொன்னது மாதிரி ஒரு பதாகையில் எங்கள் வீட்டு கொட்டத்தில் ஒரு 7 மாடுகளை ஒருத்தர் அப்படியே வச்சுருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். இந்த விஷயத்தை நான் ஒரு பெரிய ஆஸ்கார் வைல்டோடைய ஒரு கதை சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான நேரம் இல்லை. அது வரும். ஏன்னா ஒரு கதையை சொல்லும்போது ஒரு முழு நிறைவோடு சொல்லணும். இன்னொரு முறை கண்டிப்பாக நான் வருவேன். அந்த கதை வந்து மகிழ்ச்சியான இளவரசன் அப்படிங்கிற கதை. இன்னொரு முறை வரும்போது அந்த கதையை சொல்கிறேன். நீங்கள் இந்த மண்ணிலிருந்து, இந்த பூமியிலிருந்து, இந்த பள்ளி வளாகத்திலிருந்து மிகச்சிறந்த ஒரு கலைஞனாக, மிகச்சிறந்த ஒரு அறிவாளியாக, மிகச்சிறந்த ஒரு இசைஞனாக, மிகச்சிறந்த ஒரு திரைப்பட கலைஞனாக கூட வர முடியும். அது உங்களோட உழைப்பில் இருக்குது. அதுக்கு இந்த மேடை அல்லது இந்த நிர்வாகம், துளசிதாஸ் போன்றவர்கள் அல்லது தலைவர்கள், செக்ரட்டரி எல்லாரும் பாடுபடுறாங்க. ஒரு டைமென்ஷன், பல்வேறு விதமான டைமென்ஷன் உள்ள மாணவர்கள் வரணுங்கிற ஒரு ஆசையை சொல்லி இந்த வாய்ப்புக்கு என்னை தேர்ந்தெடுத்தமைக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய மதிப்புறு தலைவர் திருமிகு வேணுகோபால் ஐயா அவர்களுக்கு நன்றி உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.